இப்போ குளிர்காலம்லாம் வந்ததுன்னா வெந்நீர்ல தான் குளிப்பாட்டுவா பெருமாள். மற்ற காலமா இருந்ததுன்னா வெறும் தண்ணீர். இந்த மாசம் இப்ப மார்கழி, கார்த்திகை மார்கழி வந்துருச்சோ இல்லையோ, வந்த உடனே தண்ணீரை மெதுவா வெத வெதப்பா காய்ச்சி அதுலதான் குழந்தை குளிப்பாட்டுவா. என்ன சுவாமி பெருமாளுக்கு போய் காய்ச்சணுமானால், ஆமா மார்கழி மாசம் குளிர் மாசம் வந்திருக்கே பண்ண வேண்டாமான்னா, அப்ப அவ புரிஞ்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். அந்த பெருமானை வீட்டில் இருக்கும் ஒரு பொம்மையாக கருதாமல் நம்ம வீட்டோட இருக்கிற உயிரோட இருக்கக்கூடிய கடவுளாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கலியுகத்துல இந்த பார்வை வருவது ரொம்ப முக்கியம். நம்மோட ஒருத்தர் இருக்கார், அவர் எதுவும் வெறும் விக்கிரகத்துல இல்லை இப்போ, ஏன்னா நிஜத்துல நடந்திருக்கார் பெருமாள். இதுக்கு முன் யுகத்துல அவர் நிஜமாவே ஒலாத்திருக்கார், அதுக்கு முன் யுகத்துல நடந்து காமிச்சிருக்கார். நம்ம யுகத்துல நடக்க மாட்டேங்கிறார். ஆனா கடவுள் ரூபத்துல விக்கிரக ரூபத்துல நம்ம வீட்டுல இருக்கார். அந்த விக்கிரகத்தை உயிரோடு இருக்கக்கூடிய கடவுள் நம்மோட இருக்கார் என்று நினைக்கணும். அதனாலதான் அந்த உள்ளு பக்கம் போறச்சவே சத்தம் போடக்கூடாது, அங்க பந்தடிச்சுன்னு இந்தடிச்சுன்னு இதெல்லாம் குழந்தைகள்லாம் விளையாட விடக்கூடாது, விழுப்பு துப்போட அந்த போகக்கூடாது, ஓஹோன்னு சத்தமெல்லாம் அந்த உள்ளு. சாமி அவர் தூங்கிட்டு இருக்கார், பெருமாள் தூங்கி எடுத்து அங்க போய் தொந்தரவு பண்ணாதீங்க. இதை எந்த வீட்லயா நம்ம சொல்லியிருக்கோமா? நம்ம பாட்டி தூங்கி போயிட்டா, தாத்தா தூங்கி போயிட்டா, பேரன் தூங்கி போயிட்டா தொந்தரவு பண்ணாதீங்க, இதை சொல்லியிருக்கமே தவிர ராத்திரி ஆயிடுத்து பெருமாள் தூங்கி எடுத்து இனிமே சத்தம் போடாதீங்க பேசாம இருங்கோன்னு பேசுறது இல்லையோ இல்லையோ. பேசினால் இந்த கண்ணோட்டம் வந்தா அப்ப கலியுகத்துல கவலைப்படாம வாழலாம் அர்த்தம். இந்த கண்ணோட்டம் வரணுமே, வருவதற்கு ஒன்றும் பெரிய கட்டம் இல்லையே. இப்போ நம்ம கூட தாத்தா இருந்தா பாத்துக்க மாட்டோமா? அதை போல அந்த பெருமாள் இருக்கா, அவர் தாத்தா இல்ல பேரன். ஏன்னா அவர் என்னைக்கு தாத்தாவானார்? கண்ணன் எப்பவுமே பேரனாத்தான் இருந்திருக்காரே தவிர அவருக்கு வயசானா யாரும் ஒத்துக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன். கண்ணன்னு சொன்னாலே எப்போ அந்த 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 சின்ன குழந்தையா அப்படியே சுத்தி சுத்தி போயிட்டு இருக்க கண்ணன் தான் யாருக்கும் பிடிக்கிறதே தவிர ஒரு குழந்தைக்கு பேரே தெரியல. வாசல்ல ஒரு குழந்தை போகும், இப்போ போன உடனே என்ன சொல்லி கூப்பிடுவோம்? ஒரு குழந்தைக்கு பேர் தெரியலன்னு வச்சுங்க, அதை கூப்பிடணும்னா கண்ணா ஓடிவா, உடனே அதை பார்த்து வராக பெருமானே ஓடிவா, நரசிங்கனே ஓடிவாலாம் ஒத்துருமே சொல்றது. இப்போ ஒரு குழந்தைக்கு பேர் தெரியாதுன்னா கண்ணா ஓடிவா இப்படின்னு தான் கூப்பிட்டுருக்கோம். அப்ப அதுல இருந்து நம்ம இல்லத்துல இருக்கிற நம்ம குழந்தையோட குழந்தையாத்தானே அவரை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த குழந்தைக்கு எவ்வளவு பரிவோட செய்வோமோ அந்த பரிவை அவரிடத்துல காட்ட ஆரம்பிச்சுட்டா அவர் ரொம்ப திருப்தி பட்டு விட்டுறார். அது போதும், வாழைப்பழம் கொடுத்தியா, பிரசாதம் கொடுத்தியா. அதனால ஒரு வழி நமக்கு தெரிஞ்சவா வீட்டிலே எழுந்துருளை பண்ணிட்டு போயிடுறது, அவ வச்சு அவளை பார்த்துக்க சொல்லலாம். அதுவும் முடியலன்னு வச்சுங்க, சாமி நாங்கெல்லாம் தேடி பார்த்தோம் ஒருத்தரும் கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல, எங்கேயானு கொண்டு போய் வச்சுட்டு அவ ஒழுங்கா பாத்துக்கலன்னா அதை விட அவர் இல்லாத இருக்கிறதே தேவையில்லே. ஒண்ணு செய்யுங்க, ஏதோ ஒரு ஊருக்கு போறோமோ இல்லையோ, அந்த ஊர்ல சாப்பிடுவோமா இல்லையா? எந்த ஊருக்கு போனாலும் நம்ம சாப்பிட்றது நிற்கவே போறது இல்லையே. நின்னாலும் அவர் சாப்பிட்றதுதானே நிற்க போறது, நாம சாப்பிட்றது எங்க போனாலும் சாப்பிடத்தான் போறோம். அங்க போய் சமைக்க போறோம், அங்க எப்படி பிரசாதம் பண்ணிருக்கா என்னன்னு கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு நூத்தம்பது மைல் ஆயிரத்தி ஐநூறு மைல் தள்ளி போயிருந்தா கூட அந்த பிரசாதத்தை அங்க இருக்கிற மேடையில வைத்து மானசமா ஆராதனை பண்ணலாம் நம்ம வீட்டுல இருக்கிற பெருமாளுக்கு. அது அங்கதான் முன்னாடி வைக்கணுங்கிற தேவையில்லை, ஒத்துக்கிறது. தர்மசாஸ்திரத்தில் நீ எங்க போயிருக்கியோ அங்க பிரசாதத்தை வச்சு அங்கேயே கண்களை மூடிண்டு அதே முத்திரையோட நான் சாப்பிடணும்னு காட்டு, அங்கிருந்தே நான் சாப்பிட்றேங்கிறார் பெருமாள். அதனால எங்க இருந்தாலும் பண்ணலாம்.
இதை சொன்னேங்கிறதுக்காக நாள்லேருந்து விட்டுட்டு விட்டுட்டு போக ஆரம்பிச்சிடாதீங்க. அதுக்காக நான் சொல்லலை. இப்போ வீட்டில் இருந்தான் பண்ண வேண்டும். ஒரு வேளை நிர்பந்தம் இருக்க முடியலன்னு வச்சுப்போம், மறந்து போயிடப்படாதுங்கிறதுக்காக இது சொல்றது. ஏதோ ஒரு வீட்டுக்கு போனோம், நல்ல வேலை சுவாமி பத்து நாள் உதகமண்டலத்துல குழு குழு வசதியோடு இருக்கலாம்னு வந்திருக்கும். என்ன வசதின்னு அவர் சொல்றாருன்னா, நித்தியம் இந்த பெருமாளுக்கு பண்ணி பண்ணி போரும் போரும் தொந்தரவா இருந்தது, ஒரு பத்து நாள் எல்லாரையும் விட்டேன். எல்லாரையும் விடலாம். நம்ம நம்ம பிள்ளை தொந்தரவு, பொண்ணு தொந்தரவு, உறவுக்காரா தொந்தரவு, கடன்காரா தொந்தரவு எல்லாத்தையும் விட்டுட்டேன் சுவாமி. விட்டுட்டு உதகமண்டலத்துல வந்திருக்கேன்னால் சுவாமி பெருமாள் என்ன பண்ணீர்? எல்லாரையும் விட்டுட்டு வந்தீர் வாஸ்தவம். அவர் என்ன பண்ணீர்னா தொந்தரவு தாங்கலை, அவரையும் விட்டுட்டு வந்துட்டேன்னா. அப்படி செய்யாதே, அவரை கூடத்தான் கூட்டின்னு வந்தாகணும். ஏன்னா மற்ற பேர் தொந்தரவு, அவர் தொந்தரவே இல்லை, அவரை விட முடியாது. அப்படியே விட்டுட்டு போனாலும் இந்த யுகத்துக்குன்னு இருக்கிறது நினைவை விட்டுடக்கூடாது, சங்கீர்த்தனத்தை விட்டுடக்கூடாது, சமர்ப்பித்தலை விட்டுடக்கூடாது. நாம என்ன பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணுமோ நைவேத்தியத்தை விடாதே, தியானிக்கிறத விடாதே, சங்கீர்த்தனத்தை விடாதே. இது எங்க போனாலும் இந்த மூணை பண்ணிட்டே இரு. இதுதான் கலியுகத்துக்கு தர்மம்னு இந்த இடத்துல தெளிவா சொல்லிட்டார். அப்ப ஸ்ருதா சங்கீர்த்திதா தியாதா பூஜிதாதிருத்தோபி வா நிருணாம் துனோதி பகவான் ஹிருஸ்தா ஜன்மாயுதா சுபம். நம்ம உள்ளத்திலேயே இருக்கிற பெருமாள் எத்தனை அசுபங்கள் அமங்கலங்கள் இருக்கோ அந்த கலியை எல்லாத்தையும் போக்கி விடுகிறார். இப்ப கடைசியா நம்ம பார்க்க வேண்டியதுக்கு வருது, கலேர் தோஷநிதே ராஜன் அஸ்திஹேதோ மகான் குணா. கலி எத்தனையோ தாழ்ந்த பண்புகளோடு இருந்தாலும் ஒரு உயர்ந்த விஷயம் கலியில இருக்கு கேள். கீர்த்தனாதேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கஹா பரம் விரஜேத். கிருஷ்ணஸ்ய கீர்த்தனாதேவ, கண்ணனை சங்கீர்த்தனம் பண்ணுவதாலேயே முக்தி அடைந்து விடலாம். அவனை பத்தி நிறைய பாடு, பாடினா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப மயங்குறவர். ஸ்தோத்திரத்துக்கு மயங்கக்கூடாதுன்னு சொல்ற இல்லையோ. நம்ம யாரான ஸ்தோத்திரம் பண்ணா சாமி அவர் ஸ்தோத்திரத்துக்கு மயங்குறவர், நன்னா புகழ் பாடினா என்ன வேணா கொடுப்பார். இது உண்மை யார்கிட்ட தெரியுமோ? கண்ணன்ட்ட தாங்கிறாருங்க. நாம என்ன ஸ்தோத்திரம் பண்ணாலும் அப்படியே மயங்கு வரோம். என்ன என்னமா ஸ்தோத்திரம் பண்றான், என்னமா அவன் பாபத்தெல்லாம் போக்கிடும். சுவாமி ஸ்தோத்திரத்துக்கு மயங்கலாமான்னால் நாம தான் ஸ்தோத்திரத்துக்கு மயங்கக்கூடாது. பகவான் நன்னா ஸ்தோத்திரத்துக்கு மயங்குவார். ஏன்னா அவர் ஒத்தருக்கு தான் ஸ்தோத்திரத்தை ஏத்துக்கிற தகுதி. நம்ம வேற யாருக்கு ஸ்தோத்திரம் பண்ணாலும் பொய் சொல்றோம்னு அர்த்தம். இப்ப யாரையான கொண்டாடுறோம்னாலே அது உண்மையா இருக்க போறதா? ஒருத்தர் போர்னா என்னன்னே தெரியாது, துளி கூட தோல்ல வலிமையே இல்லை, அவனை பார்த்து நான் கொண்டாடினேன், என்ன புலி போல சண்டை போடுறார், விக்ரமாதித்தனை போல சண்டை போடுறார், ராஜராஜ சோழனை போல ச- இதெல்லாம் யாரை பத்தி சொல்லிட்டு இருக்கீர்னா இவரை பத்தி தான். இவரா? இவர் சத்தம் கேட்டா ஜன்னலை சாத்தின்னு வீட்டுக்குள்ள போடுவார், இவரை பத்தி நீ ஓஹோன்னு சொல்றீங்கன்னா சொன்னா நாலு காசு தரேன்னு சொல்லியிருக்கார். பாரிலோர் பச்சையை பச்சை பசும்பை பேசி திரிவர் ஆழ்வார் வெய்யறார். இதை போல நரஸ்தோத்திரம் பண்ணாதே, வாயை கொடுத்தது பகவான், அப்ப ஸ்தோத்திரம் அவரை பண்ணு. எதுக்கு யாராரோ எச்சில் வாய் ஆக்கிக்கிறோம் வாயை போய், இவர்களுக்கெல்லாம் அதுக்கு தகுதியே கிடையாது. ஸ்தோத்திரத்தை பெத்துக்க தகுதி கடவுளுக்கு உண்டுன்னா அவரை மட்டும் பண்ணு.
என்ன வேணுமோ அவர் கொடுக்க போறார். சோறு கூரைக்காக மன்னாத மானிடரை வாழ்த்துதலால் என்னாகும்? சோறு கிடைக்க போறது, துணி கிடைக்க போறதுன்னு கண்ட பேரை பாடாதே, அதெல்லாம் கண்ணனே உனக்கு கொடுப்பார். சகல பலங்களையும் உனக்கு கொடுக்க காத்துட்டு இருக்கார். அவரையே ஸ்தோத்திரம் பண்ணு. அவர் ஸ்தோத்திரத்துக்கு மயங்குறார். அவருக்கு என்ன திருப்தின்னா, நான் நாக்கு கொடுத்ததே நாமங்களை பாட பாடிவிட்டான், அப்ப நாக்கோட பயன் பெற்றுட்டான். அவனுக்கு புத்தி கொடுத்ததே என்னை சிந்திக்க சிந்திச்சுட்டான், அப்ப புத்திக்கு பயன் கிடைச்சுடுத்து. அவனுக்கு கைகால்களை கொடுத்ததே என்னை குறித்து புஷ்பார்ச்சனம் பண்ண பண்ணிவிட்டான், போரும். அப்ப நிறைய பாப்பம் இருக்கே, தள்ளுபடி பண்ண மாட்டாரா? ரொம்ப பெரியவர் மனசு வந்து ஒரு சிரிப்பு சிரிச்சா தள்ளுபடி பண்ண மாட்டாளா? இப்ப என்னாச்சு பார்த்துட்டே இருந்தோம், திடீர்னு அஞ்சு பேர் நாளைக்கு நேற்றுக்கு தூக்கு கைதிங்கிறா, நாளைக்கு காத்தால புதுதில்லியில வந்து இறங்குறா. என்ன சுவாமியாச்சு, என்னென்னமோ பிடிச்சி வச்சிருந்தாள், என்ன பேச்சுவார்த்தை நடந்தது, தள்ளுபடி பண்ணிட்டா. இவர் தள்ளுபடி பண்ணா பகவான் தள்ளுபடி பண்ண மாட்டாரா? என்ன இப்ப பெருசா பண்ணிருக்கோம், ஏதோ பாபங்கள் பண்ணிருக்கோம். அப்ப அவர் பேச்சுவார்த்தை பண்ணணும். என்ன பேச்சுவார்த்தைன்னா தியானம், சங்கீர்த்தனம், அர்ச்சனம். இதான் நம்ம பண்ணக்கூடிய பேச்சுவார்த்தை. அவர்கிட்ட நேர போய் நீங்க பேச்சுவார்த்தையெல்லாம் உட்காராதீங்க, அதெல்லாம் அவர் கேட்டுக்க மாட்டார். அவருக்கு தெரிஞ்ச பேச்சுவார்த்தை மூணு தான்: அர்ச்சனை பண்ணியா, தியானம் பண்ணியா, சங்கீர்த்தனம் பண்ணியா. அது கலியுகத்தின் சிறப்பு. கீர்த்தனாதேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கஹா பரம் விரஜேத் கிருத்தேய தியாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகைஹி துவாபரே பரிச்சர்யாயாம் கலௌ தத் ஹரிகீர்த்தனாத். முதல் யுகம், ரெண்டாம் யுகம், மூணாம் யுகம், கடைசி நாலாவது யுகம் ஹரி கீர்த்தனாத். ஹரிய பத்தி கீர்த்தனம் பண்றதுனாலதான் இந்த யுகத்தின் சிறப்பு. அதுவே கலியுகத்தினுடைய தர்மம். நாமங்களை நன்னா பாடு. ஏன் பாடணும்? அதை பத்தி பெரியவாச்சான் பிள்ளைன்னு ஒரு சுவாமி நாம சங்கீர்த்தன ஏத்தத்தை சொல்றார். அவர் கிருஷ்ணனே மறுபடியும் பிறந்தவர். ஏன்னா கண்ணனை கீதையில சொன்னார், சததம் கீர்த்தயந்தா யதந்தஷ்ச திருடவிரதாக நமஸ்யந்தஷ்ச மாம் பக்தியா நித்தியயுக்தாக உபாசத்தே. என்னை எப்பவும் கூடவே இருக்கணும்னு விருப்பப்படுபவன் உபாசிக்கிறான். என்ன சொல்லி? சததம் கீர்த்தயந்தா, எப்போதும் என் நாமங்களை சொல்லி சொல்லி பாடிண்டே இருக்கான். நாவில்லை நாமங்கள் செப்ப நின்ன வந்திக்க நெஞ்சில்லை. நன்ன நெஞ்சு இருக்கு, நாக்கு இருக்கு, அவன் நாமங்களை சொல்ல வேண்டும். அவன் இல்லாத இடத்துல கூட அவன் நாமங்கள் இருக்கும். அவரே இல்லைன்னாலும் நாமங்கள் ஆபத்துல ரட்சிச்சிருக்க ஒரு வேடிக்கையான கதை பாருங்க. கோகுலம் பிருந்தாவனத்துக்கு போறோம் இல்லையோ, அங்க சீர்காட்னு ஒரு இடம் இருக்கு. மதுரா பட்டணத்திலேருந்து தில்லி போற மார்க்கம் ஒரு ஒரு பத்து மைல் தள்ளினா சீர்காட், ஒரு ஆச்சரியமான இடம். யமுனை ஓடின்னு இருக்கும், கரையில ஒரு மரம் இருக்கு. அங்கதான் கோபிகைகள்லாம் தங்க புடவையை கழட்டி வச்சுட்டு பாவாடை கழட்டி வச்சுட்டு குளிக்க போனான். எப்ப இவா இறங்குவான்னு பார்த்துன்னு கண்ணன் வந்தார். வந்தவர் அந்த மொத்த பாவாடை துணிமணிலாம் சுருட்டின்றார். சுருட்டிண்டு ஒரு குருந்த மரத்துக்கு மேல ஏறி போய் உட்கார்ந்தார். அதனுடைய கிளையில நாளை தொங்க விட்டார், தன் தோல்ல நாளை தொங்க விட்டுண்டார், இடுப்புல நாளை கட்டிண்டார், தலையில தலப்பாகையாட்டம் நாளை கட்டிண்டார். இவெல்லாம் குளிக்கிற வரைக்கும் அதை பார்க்கவே இல்லை. குளிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்து துணியை தொடலான்னா துணியை காணும்.
ஓ எப்படி வருது, ஒரே வெட்கமா இருக்கே அப்படின்னு வச்சு நிமிந்து பார்த்தா கண்ணன் மொத்தத்தையும் சுத்தின்னு இருக்கார். அப்ப ஒத்தி கேட்டா, குடு எங்கள் ஆடையை கொடு. கண்ணன் திரும்ப சொன்னார், கண்டிப்பா தரேன், எங்கிட்ட முதல்ல கையை கூப்பி சரணாகதி பண்ணுங்க, பண்ணா தரேன்னார். கையை மேல தூக்கிறதுக்கு அவ எல்லாரும் இப்படி வச்சுட்டு இருக்கா, அதனால கையை மேல தூக்கிறதுக்கு வெட்கம், எப்படி தூக்குறதுன்னு தெரியல. ஒத்தி சொன்னா, ஒரு கையை ஒத்தி கொடுப்போம், இன்னொரு கையை இன்னொத்தி கொடுக்கட்டும், ஒரு கையால் அவாவா மானத்தை மறைச்சுப்போம், இந்த கையை ஒத்தி அந்த கையை ஒத்தின்னு கூப்புவோம். இதே மாதிரி அந்த யமுனை முழுக்க பண்ணா கண்ணன் அவ பண்ற வரைக்கும் பார்த்துனுட்டு, தர்மசாஸ்திரத்தில் ஒரு கையால் கும்பிட்டால் அந்த கையை வெட்டிடுன்னு நான் சொல்லியிருக்கேன், அதனால நீங்க எல்லாரும் இப்ப ஒரு கையால கும்பிட்டுருக்கீள், என்ன பண்ணலாம்னால் அப்புறம்தான் வெட்கத்தை மறந்து ரெண்டு கையாலும் தோழியும் நானும் தொழுதோம், தோழியும் நானும் சேர்த்து தொழுதோம். அதுக்கப்புறம் ரெண்டு கையாலும் தொழுதுட்டு கண்ணன் திருப்பி கேட்கிறேன், என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுத்துட்டியானா தேவையில்லைன்னார். இத்தனை நாளா இந்த பாவாடையை நீங்க கட்டின்றீங்களா? நன்னாவே இல்லை. இப்ப நான் கட்டின்னு இருக்கேன், என்னமா இருக்கு பார்த்தீங்களா? உங்களை விட எனக்கு நன்னா இருக்குன்னா வாஸ்தவம் கண்ணா உனக்கு தான் நன்னா இருக்கு, பின்ன திருப்பி கேட்கறீங்களே நான் அது நான் நீ கட்டின்னு இருக்கிறது கேட்கல, இந்த மரத்தோட கிளையில நாலு தொங்க விட்டுருக்க பார், அதை கொடுத்தியானா நாங்க சுத்தின்னு வந்துருவோம்னா. இல்லையே நீங்க பத்து பேர் இருக்கீங்க, இது நாலு தானே இருக்குன்னா. ஆமா நாங்க பத்து பேர் நாலு சுத்தின்னு வரோம், ஏதோ நாலு நாளை கொடுத்தியானா நாலு நாலு பேரா சுத்தின்னு வருவோம்னு வாங்கிண்டா சுத்தினுட்டா. இதை பத்தி பெரியவாச்சான்பிள்ளை சொல்றார். அப்ப கண்ணன் நம்ம பக்கத்துல இருந்தா ஆடை பறிபோடும், தெளிவா இருக்கு. இப்போ அவர் இருந்தாலே ஆடை போடும். அதை விட எதுக்கு ஏற்றம் தெரியுமோ? கிருஷ்ண நாமம், கோவிந்த நாமம். கோவிந்த நாமம் பக்கத்தில் இருந்தா என்ன ஆகும்? இல்லாத ஆடை கிடைக்கும். எங்கே கண்டோம்? திரௌபதி கதையில் கண்டோம். திரௌபதிக்கு கண்ணன் பக்கத்தில் இல்லவே இல்லையே, திரௌபதிக்கு துச்சாசனன் தான் பக்கத்துல இருந்தார். அவர் இருக்கிறச்சே திரௌபதி என்ன கூப்பிட்டா? துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம். நான் இப்ப சரணாதி பண்றேன், ஏ துவாரகா நிலையனே உடனே எனக்கு புடவை சுரப்பாய். கிடு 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 கிடுன்னு புடவை வந்ததே. அந்த சுவாமி கேட்கிறார், கண்ணன் இருந்தா இருக்கிற புடவை போயிடுறது, கண்ணனுடைய நாமத்தை சொன்னா இல்லாத புடவை கிடைக்கிறது, எது தேவலேன்னு பாத்துங்கன்னு அவர். அதனால கண்ணன் பக்கத்துல இருக்கிறத விட கோவிந்த நாமமே தேவலைன்னா. மூன்னெழுத்துடைய பேரால் கத்திர வந்துமன்னே பராங்கதி கண்டு கொண்டான். இது கட்டிப்பொன் போலே அவன், பணிப்பொன் போலே அவன் திருநாமம். நல்ல கெட்டி பொன், சொக்க தங்கம் இருக்கும் இல்லையோ அதை போல பெருமாள். இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபது பதினெட்டு தங்கத்துல செப்பு கலந்து சொல்றோம் இல்லையோ, இருபத்தி நாலு தானே சொக்க தங்கம், இருபத்தி ரெண்டு ஆபரண பொன், அதுக்கு பனி பொன்னு தமிழ் அந்த நாள்ல சொல்லுவா. அப்ப சொக்க தங்கம் இருபத்தி நாலு, ஆபரண தங்கம் இருபத்தி ரெண்டு. நமக்கு எது பயன்படும்? சொக்க தங்கத்தை வச்சு ஆபரணம் பண்ண முடியாது, பனிப்பொன்னை வச்சுன்னு தான் செய்ய முடியும். சொக்க தங்கத்தை போல கண்ணனா, பனிப்பொன்னை போல நாமமா. அவனுடைய நாமம் தான் சுவாமி உபயோகப்படும். நமக்கு ஆபரணம் பண்ணிக்கணும்னா இருபத்தி ரெண்டா இருந்தா தான் உண்டு, இருபத்தி நாலா இருந்தா பொட்டியில வச்சுதான் போட்டலாம், அவர் உபயோகப்படுத்த முடியாது. அப்ப ஆபரண தங்கத்தை போல அவன் திருநாமம். அவன் தூரஸ்தனானாலும் இது கிட்டி நின்று உதவும். பகவான் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் இது பக்கத்துல இருந்து நமக்கு உதவும்.